தேவி கவச்சம். அனைவரும் அறியும்படி எல்லா பெண்களையும் பகவான் ராமகிருஷ்ணர் துர்காதேவியின் அம்சமாகவே கண்டார். எந்த பெண்ணைக் கண்டாலும் தாயிடம் செலுத்தும் அன்பும் வணக்கமுமே அவர் உள்ளத்தில் தோன்றும். நம்முடைய உள்ளத்தில் பசுத்துவத்துக்கு இடம் உண்டாகாமலிருக்க நாம் ஸ்ரீ ராமகிருஷ்ணருடைய மந்திரத்தை நன்றாக கையாள வேண்டும். பழக்கத்தினால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை. சீதை, பார்வதி, லக்ஷ்மி, கௌரி, ஈஸ்வரி, அம்மன் இவை அனைத்தும் தேவியின் நாமங்கள். பெண்ணுருவம் ஒன்றை கண்டபோது ஸ்ரீ ராமகிருஷ்ணரை தியானித்து தேவியின் நாமங்களை நாவிலும் உள்ளத்திலும் தரித்து, இவள் தேவி, இவளும் பராசக்தியின் அவதாரம், இவளை உள்ளத்தில் பணிவேனாக என்று நம்முடைய சமூகத்துக்கும் நம் சுய நன்மைக்காகவும் சேவை செய்வோமாக. சுத்த வாழ்க்கைக்கு உயர்ந்த பண்பாட்டுக்கும் சாதனமாகிய இந்த தேவி கவச்சத்தை ஸ்ரீ ராமகிருஷ்ணர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை பயன்படுத்திக் கொள்வோமாக. பள்ளிகளில் கூடி பயிலும் மாணவர்களே, மூளையை பெருக்கும் உங்கள் நன்முயற்சியில் இதையும் சேர்த்து கொள்ளுங்கள். மனத்துப்புரவு உங்களுக்கு மிகவும் முக்கியம். துப்புரவு என்பது உடலும் உடுப்பும் சுத்தமாக வைத்துக் கொள்வது மட்டுமல்ல. எல்லா படிப்பையும் விட முக்கியமான படிப்பு மனதில் பசுதர்ம கவர்ச்சி பேய் குடி கொள்ளாமல் உள்ளத்தை சுத்தமாக வைத்து கொள்ள பயில்வதாகும். பசு தர்மம் வாய்ந்த அழுக்கு படங்களும் கதைகளும் புஸ்தகங்களும் நம்முடைய சமூக பண்பாட்டை நாசம் செய்ய பார்க்கின்றன. பணம் சம்பாதிப்பதற்காக பசுதர்ம வேகத்தையே மூலதனமாக கொண்டு பொய்யை மெய்யாக காட்டும் மக்களுக்கு சமூகத்தில் அதிக இடமும் சலுகையும் ஏற்பட்டு வந்துள்ளன. நம்முடைய சிறுவர்கள் எந்த விதத்திலும் மிக நல்லவர்கள். அவர்களுடைய பசு தர்மத்தை தூண்டி அவர்களையும் பாவக்குழியில் தள்ளி நம்முடைய சமூகம் மதிப்பிழக்க நாம் விடுவதா? பராசக்தியை வழிபட்டு இல்லற வாழ்க்கையை மேம்படுத்தி தமிழ்நாட்டில் எந்த பெண்ணும் எந்த வேலையாயினும் எங்கேயாயினும் தைரியமாக போய் வரலாம், இருக்கலாம். எந்த தமிழ் மகனும் அவளுக்கு அண்ணனும் நல்ல படைகாப்புமாவான் என்று உறுதிப்படுத்துவோம். ஓங்குக நல்லொழுக்கம்! வாழ்க நற்றமிழர்!